Jai Jai Mai Jai Jai Mai Radhakrishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radhakrishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
Jai Sadgurunatha. பாபாவுடைய அனுகிரகத்தினால பாபாவுடைய காக்கட ஆரத்தில் எட்டாவது பாட்டு உட்டா சாது சந்த சாதா ஆப்புலாலே ஹித அப்படின்னு சொல்லக்கூடிய பாட்டு. இது அடியன் கொடுத்த பிடிஎஃப்ல 14வது பக்கம் இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாரும் 14வது பக்கம் எடுத்துக்கோங்க. பாபாவுடைய அருளால் இந்த பாடலை கற்றுப்போம். சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி ஜெய். ஜெகத்மாதே ராதே கிருஷ்ணமாயி கி ஜெய். பாபாவுடைய அந்த அனுகிரகத்தினால பாபாவுடைய அந்த காக்கட ஆரத்தியில் இப்போ நம்ம கற்றுக்க போகிற பாட்டு வந்து எட்டாவது பாட்டு. ஸோ இது வந்து ரொம்ப அற்புதமான வரிகள் கொண்ட பாடல். ரொம்ப தெய்வீகமாகவும் இருக்கும். ஆத்மீக விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகளும் இதில் நிறையா உண்டு. ஸோ இந்த ஃபஸ்ட்டு நான் எப்பொழுது மூலம் பாடிடுறேன், நீங்கள் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. உட்டா சாது சந்த சாதா ஆப்புலா லேகித जाईल जाईल हा नर देग मग कैंचा भगवंत उठो निया फाढे बाबा उपा असे विठे चरण तयांचे कोमटे अमृत दृष्टी अवलोका उठा उठा होवे केसी जला जाऊया रावुलासी जलतिल पादंकांचा राशी काकड आरती ते किलिया जाके करा रुक्मिणी वरा देवाक निज सुरात वेके लिंपलो न करा दृष्ट होईल तयाची तारी वाजंत्री वाजती डोलधाम में गर्जती होते काकड आरती माझा सद्गुरुरायाची सिंकनाद संक पेरी आनंद होत से महाद्वारी केशवराज विटेवरी नामाचरणवंती तो. அவ்வளோதாங்க. மொத்தமாக 6 × 2 12 வரிகள் இருக்குது. இந்த பாபாவுடைய காக்கடாரத்தில் எட்டாவது பாட்டு 12 வரிகள்.
ஸோ திருக்குறள் மாதிரி இந்த ரெண்டு ரெண்டு வரிகளாக பாடி, இன்ச்சு டு இன்ச்சு பாடி அதற்கான தமிழ் அர்த்தத்தை ரொம்ப கவனமாக சிந்திப்போம். உட்டா சாது சந்த சாதா, உட்டா சாது சந்த சாதா. அடுத்ததா ஆப்புலாலே ஹித, ஆப்புலாலே ஹித. அடுத்து ஜாயில ஜாயில ஹானர தேக மக கைஞ்சா பகவந்த. உட்டா சாது சந்த சாதா ஆப்புலா லேகித ஜாயில ஜாயில ஹானர தேக மக கைஞ்சா பகவந்த. இதுக்கு என்ன தமிழ் அர்த்தமா? சாதுக்களே, சந்நியாசிகளே, விழித்திடுவீர்கள். உங்கள் நன்மையை நீங்கள் அடைய வேண்டும். நீங்கள் தாமதிக்கும் ஒவ்வொரு நொடியும் உடல் அழிவை நோக்கி செல்கிறது. உடல் அழிந்தால் எப்படி கடவுளை அடைய முடியும்? எவ்வளோ அழகான விஷயத்தை பாருங்க. அடுத்ததா உட்டோனியா பாடே பாபா உபா அசே விடே. உட்டோனியா பாடே பாபா உபா அசே விடே சரணதயாஞ்சே கோமடே அமிர்த திருஷ்டி அவலோகா. உட்டோனியா பாடே பாபா उपा असे विडे चरणतयांचे कोमटे अमृत दृष्टी अवलोका. उटोनिया पाडे बाबा उपा असे विडे चरणतयांचे कोमडे अमृत दृष्टी अवलोका. उठोनिया फाटे बाबा उपासे विठे चरणतयांचे कोमटे அமிர்த திருஷ்டி அவலோகா. இது என்னன்னா, அதிகாலையில் விழித்தெழுந்து செங்கல் மீது பாபா நின்று கொண்டிருக்கிறார். இதோ அவரது திவ்யமான தாமரை திருப்பாதம், அவர் கருணை மிக்க பார்வை நம் மீது அமிர்தத்தை பொழிகிறது அப்படின்றது அர்த்தம். இப்போ இந்த நாலு வரியை பாடுறேன். உட்டா சாது சந்த சாதா ஆப்புலாலேகித ஜாயில ஜாயில ஹானர தேக மககைஞ்சா பகவந்த. உட்டோனியா பாடே பாபா उपा असे विडे चरणतयांचे कोमडे अमृत दृष्टी अवलोका. उठा उठा होवे केसी जला जाऊया रावुलासे जलतिल पादकांचा ராசி காக்கட ஆரத்தி தே கிளியா. இப்போ மூணாவது வரியில் இருக்கக்கூடிய ரெண்டு பேரா. உட்டா உட்டாஹோ வேகேசி ஜலா.
உட்டா உட்டா ஹோ வேகேசி ஜலா ஜாவுயா ராவுலாசி ஜாவுயா ராவுலாசி ஜலத்தில பாதாங்காஞ்சா ராசி ஜலத்தில பாதாங்காஞ்சா ராசி காக்கட ஆரத்தி தேக்கிலியா. விரைவாக படுக்கை விட்டு எழுந்து வாரீர், இறைவனின் மாளிகைக்கு விரைந்து செல்லுவோம். நாம் கரம் குவித்து வைத்திருக்கக்கூடிய, அதாவது கோடான கோடி பாவங்களை அழிக்கும் காக்கட ஆரத்தியை காண்போம். பாருங்க, நம்மளுடைய பாவத்தெல்லாம் போக்குறதுக்கு நம்ம நிறையா பண்ணுறோம் பரிகாரம் அது இதுன்னு. ஆரத்தியை பார்த்தாலே பாவம் போகுமா? இது எவ்வளோ பெரிய விஷயம். என்னைக்காவது ஓடுறோமா நம்ம வீட்டிலேருந்து பாபாவோட ஆரத்திக்கு? இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். உட்டா உட்டா ஹோ வேகேசி ஜலா ஜாவுயா ராவுலாசி ஜலதில பாதாங்காச்சா ராசி காக்கடாரதி தேக்கிலியா. அடுத்ததா ஜாகே கரா ருக்குமினி வரா தேவா கே நிஜ சுராத் வேகே லிம்பலோன கரா திருஷ்ட ஹோயில தயாச்சி. ஜாகே கரா ருக்குமினி வரா தேவாகா நிஜ சுராத் வேகே லிம்பலோன கரா திருஷ்ட ஹோயில தயாச்சி. ஜாகே கரா ருக்குமினி வரா தேவாக நிஜ சுராத் வேகே லிம்பலோன கரா திருஷ்ட ஹோயில தயாச்சி. இப்போ மூணாவது ரெண்டு வரியும் நாலாவது வரியும் பாடுறேன். உட்டா உட்டா ஹோ வேகேசி ஜலா ஜாவுயா ராவுலாசி ஜலதில பாதாங் காஞ்சா ராசி காக்கட ஆரத்தி தேக்கிலியா. ஜாகே கரா ருக்குமினி வரா தேவாக நிஜ சுராத் வேகே லிம்பலோன கரா திருஷ்ட ஹோயில தயாச்சி. இப்போ இதுக்கு என்ன தமிழ் அர்த்தமா? ருக்மணியின் மணாளனே கிருஷ்ணா எழுந்திடுவீர். அவர் தெய்வத்திற்கெல்லாம் தெய்வம். நம் பக்தி என்ற தூய வெண்ணையை அவர் மீது சாற்றுவோம். இல்லாவிடில் கண் திருஷ்டியால் அவருக்கு தீங்கு நேரிவிடும். நமக்கு எல்லாவற்றையும் அருளும் எம்பெருமானுக்கு எலுமிச்சையும் உப்பும் கலந்து திருஷ்டி கழித்திடுவோம் அப்படின்றது ஒரு அற்புதமான அர்த்தம். ஸோ இதை இப்போ இந்த நாலு பாராவையும் திரும்பவும் பாடுறேன். உठा சாது சந்த சாதா ஆப்புலா லேகித जाईल जाईल हा नरदेग मग कैंचा भगवंत उठो निया फाठे भाबा उपासे विठे चरणतयांचे खोमटे अमृत दृष्टी अवलोका उठा उठा होवे केसी जला जाऊया रावुलासी जलतिल पादंकांचा काकड आरती ते किलिया जाके करा रुक्मिणी वरा देवाग निज सुरात वेके लिंपलो न खरा दृष्ट होईल तयाची. அடுத்ததா तारी वाजंत्री वाजते डोलधाम में गरजते होते काकड आरती माझा सद्गुरु रायाची. அஞ்சாவது வரி பார்த்தீங்கன்னா தாரி வாஜந்திரி வாஜதி, தாரி வாஜந்திரி வாஜதி டோல தமாமே கர்ஜதி ஹோத்தே காக்கட ஆரத்தி மாஜா சத்குரு ராயாச்சி. தாரி வாஜந்திரி வாஜதி டோல தமாமே கர்ஜதி ஹோத்தே காக்கட ஆரத்தி மாஜா சத்குரு ராயாச்சி. இதுக்கு என்ன அர்த்தம்னா, பெரும் வாசலில் விதவிதமான முரசு, ஷெனாய் போன்ற இசைக்கருவிகள் இன்னிசை தேவகானத்தை பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். இவைகளுடன் நமது அன்பிற்குரிய கடவுள் சத்குரு சாய்பாபாவிற்கு காக்கடாரத்தி நிகழ்கிறது அப்படின்றது அர்த்தம். தாரி வாஜந்திரி வாஜதி டோலதாம மே கர்ஜதி ஹோத்தே காக்கட ஆரத்தி மாஜா சத்குரு ராயாச்சி. அடுத்ததா சிங்கு நாத சங்க பேரி ஆனந்த ஹோத் சே மகாத்வாரி கேசவராஜ விட்டேவரி நாமாச்சரணவந்தி தோ. இதுக்கு என்ன அர்த்தமா, சங்கோசை சிங்க கர்ஜனையை போல் முழங்குகிறது. தலைவாசலில் பக்தர்கள் சந்தோஷத்தில் மூழ்கியிருக்கிறார்கள். நாமதேவர் கேசவனின் அவதாரமாகிய விட்டலனின் திருப்பாதங்களை வணங்கி கொண்டிருக்கின்றார் அப்படின்றது அர்த்தம். சிம்கநாத சங்கபேரி, சிம்கநாத சங்கபேரி ஆனந்த ஹோத்த சே மகாத்வாரி, ஹோ தோ த சே மகாத்வாரி, சிம்கநாத சங்கபேரி ஆனந்த ஹோத் சே மகாத்வாரி கேசவராஜ விட்டேவரி நாமா சரணவந்தி தோ. அவ்வளோதாங்க. இப்போ பாபாவுடைய இந்த காக்கடாரத்தில் 8வது பாட்டை அர்த்தத்தோட படித்தோம். திரும்பவும் அடியேன் ஃபஸ்ட்லேருந்து பாடுறேன், எல்லாரும் திரும்பவும் கேளுங்க. उठा साधु संत साधा आपुला लेखित जाईल जाईल खानर देग मग कैंचा भगवंत उठोनिया पाटे बाबा उपा असे विटे चरणतयांचे कोमटे अमृत दृष्टी अवलोका उठा उठा होवे केसी जला जाऊया रावुलासी जलतिल पादकांचा राशी काकड आरती ते किलिया जाके करा रुक्मिणी वरा देवागे निज सुरात वेके लिंपलोन करा दृष्ट होईल तयाची तारी वाजंत्री वाजती डोल दाम में गर्जती होते काकड आरती माझा सद्गुरुरायाची सिंकनाद संक पेरी आनंद होते से महाद्वारी केशवराज विटेवरी नामाचरण वंतितो. அவ்வளோதாங்க. ஸோ ஒன்பதாவது பாட்டு பார்த்தீங்கன்னா மூணே வரி தான் இருக்குது. ஆகையினால நாளைக்கு ரெண்டு வேளை ஆரத்தி வரப்போகுது. ஒன்பதாவது பாட்டு காலையில் 10:30 மணிக்கு வரும். அடுத்து 10வது பாட்டு சாயந்தரம் வரும். ஏன் ஒரே நாளில் ரெண்டு ஆரத்தின்னா மூணே வரி தாங்க இருக்குது. இதுக்கு ஏன் ஒரு நாளை நம்ம வேஸ்ட் பண்ணுவானே? அதனால் ஒரே நாளில் ரெண்டு ஆரத்தி பாட்டு. நாளைக்கு காலையில் 10:30 மணிக்கு இந்த சாயிநாத குரு மாஜேயி மஜலா டாவா தியாவா பாயின்ற ஆரத்தி வரும். மூணே வரி தான். அடுத்து 10வது பாட்டான பிரபாத சமயி நபாசுப ரவி பிரபா பாங்கலின்னு சொல்லக்கூடிய ஆரத்தி பாட்டு நாளைக்கு சாயங்காலம் சரியாக ஒரு 6 மணிக்கு வரும். அதை இப்போவே சொல்லிடுறேன். ஸோ இன்னைக்கு எட்டாவது பாபாவுடைய உட்டா சாது சந்த சாத ஆப்புலா லேக்கித்த அப்படின்னு சொல்லக்கூடிய பாட்டை பாபாவுடைய அனுகிரகத்தினால் இப்போ கற்றுக்கொண்டோம். நாளைக்கு ஒன்பதாவது பாட்டு காலையில், 10வது பாட்டு சாயங்காலம். நாளைக்கு மாத்திரம் ரெண்டு ஆரத்தி பாட்டு காலையிலையும் சாயந்தரமும் வரப்போகிறது. ஸோ நீங்கள் நல்லபடியாக அதை பாடி குருநாதனுடைய அந்த அனுகிரகத்தை பெறலாங்கிறத பிரார்த்திக்கிறேன். ஓம் சாய்ராம்.